வணக்கம், பாலா பாலா பேசுறேங்க. டாடா இண்டிகா வீடியோ பண்ணியிருந்தேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லோக்கல் தான். சார் வந்து பார்த்து செக் பண்ணி வண்டி எடுத்துட்டாரு. மெக்கானிக் வச்சு செக் பண்ணி எடுத்துட்டாங்க. இந்த வண்டி சோல்ட் ஆயிடுச்சுங்க. டாடா இண்டிகா நிறைய கஸ்டமர் கால் பண்ணிருந்தீங்க. இந்த வண்டி சோல்ட் ஆயிடுச்சு. இந்த வண்டி நம்பி யாரும் வந்துடாதீங்க. இப்போ சார் கிட்ட கேட்போம், வண்டி எங்க எங்கேருந்து வராரு, வண்டி எப்படி இருக்குன்ட்டு.
டிகேபுரத்துலேருந்து வரோம் சார். வந்து பார்த்தோம், வண்டி நல்லா இருந்தது, ரேட்டு கம்மியாக இருந்தது, மனசுக்கு பிடிச்சிருந்தது, எடுத்துட்டோம்.
சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. வண்டி வண்டி புக்கு டெலிவரி கொடுத்துருங்க. ரொம்ப நன்றிண்ணா, நல்லபடியாக வச்சுக்கோங்க.
நன்றிண்ணா.
டாடா இண்டிகா கொடுத்துட்டுங்க. ஒரு லோ பட்ஜெட்ல வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருந்தது. டாடா இண்டிகா ஷோல்டுங்க. இந்த வண்டி நம்பி யாரும் வந்துடாதீங்க. டாடா இண்டிகா நம்மகிட்ட எதுவும் அப்டேட்ல இல்லை. ஏன்னா வந்தா வீடியோ பண்றோம். ஒரு குவாலிட்டியான வண்டி நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துட்டாரு. மெக்கானிக் வந்து செக் பண்ணி எடுத்துட்டாங்க. ஒரு தரமான வண்டி தாங்க கொடுப்போம். வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. தரமான வண்டி பாலாஸ்ல எப்பவுமே பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்கோம். நம்பி வாங்க, நல்ல வண்டி மட்டும் எடுத்துட்டு போங்க. தரமான வண்டி தான் அப்டேட் பண்ணுவோம். வண்டி குவாலிட்டி பாருங்க, எவ்வளோ தெளிவா இருக்கு பாருங்க. பாலாகாசுல எப்பவுமே பெஸ்ட்டாக தாங்க கொடுப்போம். நம்பி வந்தா நல்ல வண்டி மட்டும் தான் கொடுப்போம். அடுத்து பாருங்க, வீடியோ அப்டேட் பண்ணியிருந்தாங்க. இந்த மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுங்க. இந்த வண்டி ஷோல்டுங்க. இந்த வண்டி நம்பி யாரும் வந்துடாதீங்க. மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது போட்டிருந்தோம். சரண்டர் ஒன் போர்டு. இந்த வண்டி ஷோல்டர் ஆயிடுச்சுங்க. மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் நம்பி யாரும் வந்துடாதீங்க. அடுத்து பாருங்க, ஆல்டோ கேட்டனுங்க. ஆல்டோ கேட்டன் ரெண்டாயிரத்தி பத்து லாஸ்ட் பதினொன்று ரிஜிஸ்டர். ஆல்ரெடி வீடியோ போயிட்டு இருக்கு பாருங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் அடுத்த வருஷம் லைவ்ல இருக்குங்க. வண்டி தரமான வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. வண்டி பாருங்க, தெளிவா இருக்கு. மார்க்கெட் பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒன்னு அறுபது ஒன்னு எழுபதுல வித்துட்டு இருக்காங்க. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் பிக்சட் பிரைஸா கிடைக்கும். நேர்ல வந்து செக் பண்ணி எடுத்துவாங்க. பார்கின் ஆகாதுங்க. கஸ்டமர் ஒன்னு அறுபது கேட்டிருக்காரு, ஒன்னு நாற்பது பண்ணி கொடுத்தலாம். நேர்ல வந்து செக் பண்ணி எடுத்துவாங்க. அடுத்து பாருங்க, டொயோட்டா எட்டியாஸ் லிவா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு ரெண்டு owner, G D, A C, power steering, power window சென்ட்ரலாக வந்துடும். டீசல் வண்டிங்க. வண்டி டென்டோ கிராச்சஸோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாது. கஸ்டமர் பிரைஸ் மூணு ஐம்பது மூணு அறுபதுலாம் சொல்லிட்டு இருக்காரு. மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் இந்த வண்டி கிடைக்கும். நேர்ல வந்து செக் பண்ணி எடுத்துவாங்க. ஒரு மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலா பண்ணி தரலாம். ரொம்ப பார்கின் ஆகாது. மூணு பதினஞ்சு பண்ணி தரலாம். தரமான வண்டிங்க. அடுத்து பாருங்க, இந்த சாண்ட்ரோ சோல்டுங்க. இந்த வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இந்த வண்டியை நம்பி யாரும் வந்துடாதீங்க. சாண்ட்ரோ லோ பட்ஜெட்ல ஒன்று போட்டிருந்தோம். வராங்க, நம்பி வராங்க, நல்ல வண்டி எடுத்துட்டு போறாங்க. பாலாஸ் எப்பவுமே பெஸ்டா குவாலிட்டியா கொடுத்துட்டு இருக்கோம் வண்டி. இந்த சாண்ட்ரோ நம்பி யாரும் வந்துடாதீங்க. அடுத்து அப்டேட் பண்றோம். அடுத்து பாருங்க, டாட்சன் கோ பிளஸ்ங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு மூணு ஓனர், பியூர் பெட்ரோலுங்க. வண்டி தரமான வண்டி. ரெண்டு ஓனரா ரெண்டு ஓனர், மூணு ஓனரா மூணு ஓனரா சொல்லி தான் போடுவோம். மாடல் மாத்த மாட்டோம், ஓனரை மாத்த மாட்டோம், மற்ற கன்சல்டிங் மாத்தி மாத்தி சொல்றோம் சொல்ல மாட்டோம். அது மாதிரிலாம் எப்பவுமே இருக்கிறது இருக்கிறபடி தான் சொல்லுவோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு மூணு owner, pure petrol, seven seater வண்டிங்க. இது ஏழு பேர் போகக்கூடிய வண்டி. இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ரெண்டு அறுபது ரெண்டு எழுபது ரெண்டு ஐம்பது வித்துட்டு இருக்காங்க. பாலாகாசுல ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் இந்த வண்டி கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் கிடையாது. ஃப்ரண்ட் கிளாஸ் மட்டும் கிராக்குங்க. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து பாருங்க, மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் பியூர் பெட்ரோல் வண்டிங்க. விஎக்ஸ்ஐ டாப் வேரியன்ட், அறுபத்தி நாலாயிரம் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு மூணு ஓனருங்க. வண்டி பாருங்க, சில்வர் கலர்ல ஒரு டென்டோ கிராச்சஸோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ ரீபெயிண்டோ அது மாதிரி எதுவுமே கிடையாது. அறுபத்தி நாலாயிரம் தான். நீங்க தாராளமா கம்பெனில செக் பண்ணிக்கலாம். மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். கஸ்டமர் மூணு முப்பது மூணு நாற்பது கேட்டிருக்காரு. நேரில் வாங்க, மூணு இருபதுக்கு ஃபைனலாக கிடைக்குங்க. நேர்ல இருந்து செக் பண்ணி எடுத்தாங்க. அடுத்து பாருங்க, ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு விடிஐ டீசல் வண்டிங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் வந்துடும். நாலு அடிஷனல் அலாய் வீல் போட்டிருக்காங்க. நாலு நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காங்க. மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும்.
ஹுண்டாய் ஐ டென் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு single owner, one point two Kappa இன்ஜினுங்க. நாலு நியூ பிராண்ட் டயர், எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல லைவ்ல இருக்கு, இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. மேக்னா வண்டி தரமான வண்டிங்க. இந்த வண்டி பாருங்க, டென்டோ கிராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாது. இன்னைக்கு மார்க்கெட் பிரைஸ் பண்ணா ரெண்டு எழுபத்தஞ்சு ரெண்டு எண்பதுல வித்துட்டு இருக்காங்க. பாலாகாசுல ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஃபைனலாக கிடைக்கும். பார்கெயின் ஆகாதுங்க. இந்த வண்டி முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக தான் எல்லாமே குறைச்சி போட்டிருக்கோம். அடுத்த வண்டி பாருங்க, மாருதி ஈகோ ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ஒரே ஒரு ஓனர் தாங்க. ஹுண்டாய் ஐ டென்னும் சிங்கிள் ஓனர் தான், மாருதி ஈகோ சிங்கிள் ஓனர் தான், ஒரே ஒரு ஓனர் தான். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு single owner Maruti Eeco, five seater A C வண்டி, தரமான வண்டிங்க. இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா மூணே கால் ரூபா மூணு முப்பதுல வித்துட்டு இருக்காங்க. பாலாகாசுல ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். வண்டி ஒரு தரமான வண்டி, மாருதி ஈகோ மிஸ் பண்ணிடாதீங்க. டென்டோ கிராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட் நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான். மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு சிங்கிள் ஓனர், ZDI top மாடலுங்க. A C, power steering, power window, சென்டராக டபுள் ஏர் பேக், அலாய் எல்லாம் வந்துடும். புஷ் பட்டன் ஸ்டார்ட்டுங்க. டீசல் வண்டி அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கிடைக்கும். ரொம்ப பார்கெயின் ஆகாது. வண்டி தரமான வண்டி. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டாங்க. பாலாகார்ஸ் இருப்பிடம் வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அதை பாருங்க, நேற்று அப்டேட் பண்ணோம். இன்னைக்கு ஒரு நாலு வண்டி சோல்டுங்க. ரெண்டு வண்டி டெலிவரி ஆகுது, ரெண்டு வண்டி அட்வான்ஸ் ஆயிருக்கு. தரமான வண்டிகளை எடுத்துட்டு வரோம். உடனுக்குடனே வியாபாரம் பண்றோம். பாலாகார்ஸ் இருக்கிறோம் வேலூர் மாவட்டம் காட்பாடி. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வீடியோ பாருல இருக்கும். நன்றிங்க. ஹாப்பி தீபாவளி.